அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிங்க. ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிங்க. Sixteen eleven.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான்.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாய் கேட்டான்.
அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான்,
அதற்கு அவர், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவர் இருக்கிறான்,
அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான்.
அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான்.
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி,
ஈசாயை நோக்கி ஆள் அனுப்பி அவனை அனுப்பி நான் அவன் வர மட்டும் உண்ணாவிரதம் இருந்து கர்த்தர் உயர்த்த வைக்கிறார்.
அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றான்.
அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா அல்லேலூயா சொல்லுங்க ஐயா. ஆமென். நீங்க தாழ்மையா இருக்க இருக்க கர்த்தர் ஒரு ப்ரொவிஷனை கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். Somebody will come and give the opportunity for your higher position. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இவனுக்கு நான் தலை எழுத்தா? ஈசாய் சொல்லிட்டாரு, அவ்வளோதான் பாப்புள்ள, அவ்வளோதான். இவன் கேட்குறான், நோண்டி நோண்டி நொங்கெடுக்கிறான். டேய் இல்லையே, ஆண்டவர் சும்மா சொல்லையே என்ன. அப்புறம் சொல்றான், லாஸ்ட்ல சொல்றான், ஆமா ஒரு பையன் இருக்கிறான், வந்து வேலைக்கு ஆக மாட்டான், வந்து இதான் அப்படி. அவனை தான் கூட்டுவான். நீ கூப்பிடுற. அப்பெல்லாம் வந்து நிறைய, இப்பெல்லாம் பைக் இருக்குது, இப்பெல்லாம் நிறைய என்னது வாட்ஸ்அப் இருக்குது, ஏய் கால் மீ அப்படி இப்படி எதாவது சொல்லி எல்லாம் கூப்பிட்டு. அப்பெல்லாம் இவ்வளோ தூரமாக தானே போயிருப்பாங்க. மேபி ரெண்டு நாள் ஆச்சா மூணு நாள் ஆச்சான்னு தெரில எனக்கு. அது வரைக்கும் இவர் சாப்பிடல. நான் சொல்ற எத்தனை பேர் புரியுது? பக்கத்தில் நடந்தான் வரணும். ஓடிய ஆட்கள் ஓடி போய் ஒருத்தர் சொல்லணும்னா திருப்பி அந்த ஓடி போய் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? உங்களுக்கு ஆள் அனுப்பி கூட்டு வா. அப்போ அது வரைக்கும் நான் சாப்பிடாம இருக்கணும். அப்போ பாருங்க, கர்த்தர் ஒருவனை உயர்த்துவதற்கு யார் ஆண்டவர் உயர்த்துகிறார் பாருங்க. ஒரு பெரிய பராக்கிரமசாலி யாரு? தாவீது. எல்லாம் சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, தாவீது ஒரு பராக்கிரமசாலி. தட்டி சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, தட்டி சொல்லுங்க ஐயா. தாவீது ஒரு பராக்கிரமசாலி. அவன் எங்கேயாவது வெளியே சொன்னானா, was lion came, was bear came, tiger ஒரு இந்த சிங்கம் ஒரு நாள் வந்துச்சு. எப்ப சொல்றான்? முடிந்து போனது. அவன் வந்து சொல்லவே இல்லை. இன்னைக்கு ஒருத்தன் கையை வச்சு ஒரு பிசாசு, இவர் பிசாசை விரட்டுகிறவர், உன்னை என்ன போட்டுறது?
பேனரை போட்டுறது. ஓ வா ஓ. ஆனா சொல்லவே இல்லை. அதுதான் எளிமையும் சிறுமையுமானவன். நிறைய படிப்பு இருக்கலாம் பிள்ளையே, நிறைய திறமை இருக்கலாம், அது தேவ மகிமைக்காக வை ஒப்புக்கொடு. கர்த்தர் ஏற்ற காலம் வரும்போதுக்கு அதை டிசைன் பண்ணி அதை ஒழுங்குபடுத்தி உன்னை உயர்த்துவார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கைகளை உயர்த்தல இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். எடுத்தோன்னா மேலே உயரணும்னு நினைக்காதீங்க. உனக்கு ஒருத்தன் உயர்ந்திருக்கிறான்னா அதில் சஸ்டெயின் ஆகுறாங்களா, அவங்க பல பாடுகள் பட்டு தான் அந்த மேலே போயிருக்கிறாங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சும்மா யாருமே மேலே வந்துட மாட்டாது. என்னப்பா அவருக்கு அவருக்கு இப்படிப்பா, ஒரு நாளும் அவருக்கு அப்படி இல்லை, ஒரு நாள் அப்படி யோசிக்கிறதும் இல்லை. கைகளை உயர்த்தல இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை உயர்த்தல இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆனால் தேவன்.
தேவனுக்கு ஊழியம் செய்யணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நான் சிறுமையும் எளிமையுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் is a fit. அவன் சும்மா சொல்ல, பெருமைக்கு சொல்லலை. சிலவங்க பெருமைக்கு மாவிடிப்பான், பெருமைக்கு இல்லை. இவன் வாழ்க்கையில் இது நடந்தது. இவன் ஒரு பெரிய பராக்கிரமசாலி. இவன் அந்த ராஜாக்கு முன்னாடி சொல்றான், என்னை இப்ப பார்க்கறதுக்கு அப்படி நினைச்சிடாதீங்க நீங்க, இந்த கோலியாத்து ஏமாத்திரம், ஆ, என்னை அப்படி பார்க்கணும்னு நினைச்சிடாதீங்க நீங்க. ஒரு தடவை எங்க அப்பாவுடைய ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கும்போது சிங்கம் வந்துச்சியா, கொன்னு போட்டான். அந்த கரடி வந்துச்சு, அந்த ஆடை எடுத்துட்டு போயிடுச்சு, வாயை கிழிச்சு அந்த ஆடை எடுத்துட்டேன். இவன் ஏமாத்திரம் அப்படின்னு கேட்டான். அலேலியா சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா அலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க தேவ சமூகத்திலே உட்கார உட்கார கர்த்தரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த கர்த்தர் உயர்ந்திருக்கிறதும் நீங்க தாழ்மையா இருப்பது சந்தோஷப்படுவீங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை உயர்த்த அலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க தாழ்மையா இருப்பதை சந்தோஷப்படுவீங்க. அவனை தான் கர்த்தர் தேடுறார், அவனை தான் கர்த்தர் தேடுறார். அவன் சொல்றான், கர்த்தரோ கர்த்தரோ நிராகரித்தவர்கள் மத்தியில, நிராகரித்தவர்கள் மத்தியில கர்த்தர் தாவீதை உயர்த்தினார் என்று சொன்னப்ப கர்த்தரோ, கைகளை உயர்த்த அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அவர் நினைவாய் இருக்கிறார் பிள்ளையே, அவர் நினைவாய் இருக்கிறார். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவர் நல்ல தேவனாய் இருக்கிறார். உன்னை விடுவிக்கிறதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல? ரெண்டு கையை உயர்த்தி, ஆண்டவரே என்னை விடுதலையாக்குகிற தெய்வமே, ஏன் என்னை விடுதலையாக்க? ரெண்டு கையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட கேளுங்களேன், ஏன் என்னை விடுதலையாக்க வேண்டும்? Why God wants to deliver me? நீ அந்த கையை உயர்த்தி கொஞ்சம் என்ன கவனிங்களேன். உங்களை ஏன் விசாலத்துல கொண்டு வருகிறதான் விடுதலை. உங்களுக்கு ஏன் நல்ல சுவாபம் கொடுக்கதான் விடுதலை. உங்களுக்கு நல்ல சரீரத்துல சு- ஏன் தெரியுமா? தேவ ராஜ்யம் கட்டப்பட வேண்டும்.
உங்க டெரிட்டரியோ உங்க ஃபேமிலியோ எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு இல்ல. The God's kingdom want to be expanded. கையை உயர்த்தி சொல்லுங்களேன், கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என்னை விடுதலையாக்குறது ஏன் நான் கேட்கிறேன்னா உம்முடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு என்னை விடுதலையாக்குங்க ஆண்டவரே என்று கேட்கிறேன். கையை உயர்த்தி கேளுங்க, கையை கையை உயர்த்தி கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு என்னை விடுதலையாக்கும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அல்லேலூயா. கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் நமக்கு வேண்டிய கிருபைகளை கர்த்தர் தர வல்லவராய் இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாற்பதாவது வசனத்தை வாசிங்களேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாற்பதாவது வசனத்தை வாசிங்க. ஆமென். ஸ்தோத்திரம்.
கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார்.
கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார்.
அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால்
அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால்
அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார்.
சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். என்னை விடுதலையாக்குவதற்காக கர்த்தருடைய உதவி இருக்கிறது. கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் உதவி செய்கிறார். தப்ப சொல்லாத, உனக்கு உதவி செய்கிறது நின்னுடும். Don't say lie. நீ தப்பான இல்ல பொய்ய பேசாத. நீ இருக்கிற நிலவரத்தை சொல்லு. கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை உயர்த்தி அல்லேலூயா. உன் இருக்கிற நிலவரத்தை சொல்லு. கர்த்தர் நல்லவர், ஆண்டவர் மகிமையான தேவனாயிருக்கு. கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஆமென் உதவி செய்கிற தேவன். You have to be eligible. ஆண்டவர் என்னை விடுதலை ஆக்குவதற்கு எனக்கு உதவி செய்கிறார். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடு. உன் கண்களை கர்த்தரிடத்துல ஏறெடு. அதான் இந்த ஏறெடுக்கிறதா அந்த பிரயாசம். தப்பு தப்பா வாழ்க்கை வாழாத, நல்ல வாழ்க்கை வாழு. உன் மனைவி உனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம், உன் கணவனார் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உன் கஷ்டத்தை உன் மனைவி கிட்ட சொல்லு, உன் பிரச்சனையை உன் கணவனாட்ட சொல்லு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீ தனியா மாட்டிட்டு சிக்காத. நான் நல்லவன், நான் எல்லாமே உனக்கு தான் செஞ்சேன், உனக்கு தான். லாஸ்ட்ல கஷ்டம் வரும்போது லாஸ்ட்ல மாட்டிட்டு முழிக்காத. அதுதான் காம்பைனரை கர்த்தர் வச்சிருக்கிறேன். எங்க போனாலும் யாருக்கு தெரியணும்? மனைவிக்கு தெரியணும். என்ன அவளுக்கு ஒன்றும் தெரியலாம் முடியாது. முடியாதுன்னா போ. சின்ன வயசுல நான் நல்ல ஞாபகம், பெரிய பணக்காரன், பெரிய பணக்காரன். அவருடைய மனநிலை அவங்க ஒரு வகையில அவங்க அவங்க கண அதாவது பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் ரொட்டேஷன் ஒரு வார்த்தை இருக்குது, ரைட்டா? என்ன இருக்கு? ரொட்டேஷன். ஆனா எதுவுமே அவங்க பணம்னு இருக்கும்போது ரொம்ப யோசித்தனா எதுவுமே இது வரும் இது பண்ணுவாங்க, அது வரும் அது பண்ணுவாங்க, இது வரும் அது பண்ணுவாங்க. ஆனா எல்லாமே ஏதோ ஒரு காரியத்துல போயிட்டே இருக்காங்க. ஆனா வாழ்க்கை போயிட்டு இருக்கும். திடீர்னு டப்புனு இருந்துட்டார் மனுஷன்.
நல்ல பணக்காரன். அவங்க பாடி இருக்குது, எல்லாரும் வந்துட்டாங்க, கடன் கொடுத்தவங்களும் வந்துட்டான். எனக்கு பைசா கொடுத்தாதான் இந்த பாடி எடுப்பன்ட்டான். பயங்கர சண்டை போட்டானுங்க. லாஸ்ட்ல அந்த அம்மா வெளியில வர வேண்டியதாகி போச்சு. அந்த வீடை வித்து தான் என்ன பண்ணாங்க, சொத்தெல்லாம் வித்து தான் என்ன பண்ணாங்க. ஐயோ என் கணவனார் நான் பெரிய பணக்காரன்னு நினைச்சேன் நான். பிள்ளை காரணம் என்னன்னா, என் மனைவிக்கு என் கஷ்டம் தெரியக்கூடாது, என் தாய் தகப்பனாருக்கு என் கஷ்டம் தெரியக்கூடாது, என் பிள்ளைகளுக்கு என் கஷ்டம் தெரியக்கூடாது. ஒரு உலக பிரகாரமான ஒரு மனுஷன், நல்லா கவனிங்க, நான் அந்த வார்த்தையை சொல்றேன், ஏதோ சொல்ல சொல்றாரு. உலக பிரகாரமான ஒரு ஆக்டர் அவன் சொல்றாரு, அவரு அவர் அந்த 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 பேசும்போது சொல்றாரு, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கஷ்டப்படுறத சொல்லாம இருக்காதீங்கன்றாரு. யார் சொல்றது? ஒரு ஆக்டர் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவன் சொல்றான், கஷ்டப்பட்டு உன் பிள்ளை வளரட்டும். நான் சொல்றது எத்தனை பேர் புரியுது? உலக பிரகாரமான மனுஷன் சொல்றான். அப்ப நம்ம எவ்வளவு உண்மையா இருக்கணும், பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி வளர்க்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உதவி செய்து கொண்டே இருக்கிறார். கைகளை போய் தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். தேவன் நமக்கு கிருபையை அளித்துக் கொண்டே இருக்கிறார். God giving, ஆமென், ஹalleluya, ஹெல்ப். ஆண்டவர் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இந்த உதவியை நாம வந்து விட்டுறக்கூடாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? விட்டுறக்கூடாது. சோத்திரன் நம்மளை பார்த்து பிரயோஜனமா இருக்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்பா பார்த்துக்கிட்டே இருப்பார், அப்பா கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பார், என் பிள்ளை எப்படி வளர்றான், எப்படி உன்னை நம்பி தான் நீ டுவெல்த் படிக்கிற, டுவெல்த் முடிச்சு முடிச்சுட்டுனா காலேஜ் படிக்கிற, உன்னை நம்பி தான் செல்போன் வாங்கி கொடுக்குறாங்க உங்க அப்பா. உன்னை நம்பி தான் என்ன பண்றாங்க, வைஃபை இல்லைன்னா வந்து சிம்முக்கு வந்து என்ன போடுறாங்க, டேட்டா போட்டு கொடுக்குறாங்க. உன்னை நம்பி தான், உன்னை நம்பி தான் இதெல்லாம் செய்யறாங்க. நீ நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. நான் சொல்றது எத்தனை பேர் புரியுது? நம்பிக்கை துரோகம் பண்ணாத. உன்னை நம்பி தான் இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. உன்னை உடம்ப வறுத்து ரத்தம் சிந்தி, ஸ்தோத்திரம். ஒரு ஒரு புள்ள வந்து கேட்குறான், அப்பா எனக்கு லேப்டாப் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்குறான். என்கிட்ட அந்த இந்த விஷயம் லேப்டாப் கேட்குறாங்க பாஸ்டர். அவனை கூப்பிட்டு வச்சேன், ஏய் உங்கள் அப்பா ரத்தம், எங்கள் அப்பா எங்கள் ரத்தம் சிந்தாரு, எங்கள் அப்பா தான் சூப்பராக போகிறாரு வராரு, அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா? நான் சொன்ன அவருக்கு புரிய வச்சேன், டேய் ஒரு நைட்டு நீ கண் விழிச்சு பாரு, என்ன பிரச்சனையே இல்லையா, நான் கண் விழிச்சு பார்ப்பேன் நீ பாரு. ரெண்டு நாள் மூணு நாள் ஒவ்வொரு நைட்டும் கண் விழிச்சு பார்க்குற ரத்தம் சிந்தி உன்னை படிக்க வைக்கிறாங்கன்னு சொன்னேன் நான். ரத்தம் சிந்தி உன்னை படிக்க வைக்கிறாங்க. அப்பதான் உனக்கு புரிஞ்சுது, அங்கிள் என்கிட்ட சரியா தான் சொன்னாங்க அப்படின்னு. தம்மால் எலியா சொல்லுங்க பார்க்கலாம், கைகளை வாய் தலையிலையா சொல்லுங்க. நிறைய பிள்ளைகளுக்கு தெரியல இன்னைக்கு.
என்ன ஆஃப்டர் ஆல் தௌசண்ட் ருபீஸ். என்னது என்னது அவங்களுக்கு என்னது ஆஃப்டர் ஆல் என்னது தௌசண்ட் ருபீஸ் தானே டாடி. நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், ஏ சத்தம் போடலன்னா ஆண்டவர் ஊழியத்தை தரமாட்டார். வேலை செய்யலைன்னா நீ வேலை நீ சாப்பிட்ற பணம் ஊழியத்துல சாப்பிட்ற. நான் பிள்ளைகளுக்கு சொல்றேன், என் பிள்ளைகள் நான் இப்படிதான் வளர்க்குறேன். கர்த்தருக்கு மகிமை இருக்கட்டும். ஆண்டவர் உதவி செய்கிறார். கைகளை உயர்த்தல எலியா சொல்லுவோமாங்க, விரயம் பண்ணுகிறதற்காக கர்த்தர் உதவி செய்யல. என் கண்களை நீரெடுத்து பார், ஆண்டவர் உதவி செய்கிறார். கைகளை உயர்த்தி, ரெண்டு கைகளை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இயேசுவே எனக்கு கொடுத்திருக்கிற இந்த வெளிச்சம் என் பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கணும்ப்பா. என்னை விடுதலையாக்குகிற தெய்வமே, எனக்கு ஒத்தாசை கொடுக்கிறீர் ஆண்டவரே. You are giving amen help to me. என் பிள்ளைகளை நான் சரியா வளர்க்கணும், எதிர்காலத்துக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாய் மாறணும். கையை உயர்த்தி எல்லாம் சொல்லுங்க, பிள்ளைங்கெல்லாம் கையை உயர்த்தி ஜெபம் பண்ணு, பிள்ளைங்கெல்லாம் கையை உயர்த்தி ஜெபம் பண்ணு. ஆண்டவரே என் தாய் தகப்பனாரை ஆசீர்வதிங்க, ஒரு பொறுப்புள்ள பிள்ளையாய் நான் இருக்க கிருபை. வாயை திறந்து கேளப்பா தம்பி, பிள்ளையே வாயை திறந்து கே- பொறுப்புள்ள பிள்ளையா நான் கல்லூரிக்கு போகிறேன், ஸ்கூலுக்கு போகிறேன், வியாபாரம் பண்றேன், ஆண்டவரே எனக்கு இந்த பொறுப்பை தாங்கன்னு கேளு. வாயை திறந்து கேளு, வாயை திறந்து கேளு. நீ அம்மா அப்பா கிட்ட ஒரு வார்த்தை, உன் ஃப்ரெண்டு கிட்ட இன்னொரு வார்த்தை பேசாத. உதவி நின்னுடும், உதவி நின்னுடும். நீ இயேசுவை நோக்கிப்பார், உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பதினொன்னு வாசிங்களேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பதினொன்னு வாசிங்களேன்.
உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்
கத்திரி. சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பதினாலு தானே?
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால்
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால்.
அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம். யாருக்கு இந்த ஆசீர்வாதம்? அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால். எந்த வாஞ்ச, விருப்பம். எத்தனை பேருக்கு சபைக்கு வர்றதுக்கு விருப்பம் பாத்தீங்களா? ஒரு சிலர் தான் கையை உயர்த்தினாங்க, இன்னும் சிலர் பிள்ளெல்லாம் ரெடியாகி ரெடியா நிற்கும். அப்பா வாங்க, வாடா, நல்லா தூங்கு, கொரட்டை விட்டு தூங்குறேன்.
வாஞ்சையா இருக்கணும். நான் சொன்னேன் தெரியுமா, காத்திருப்பு ஜெபம் இருக்குதுன்னு. எப்போ இருக்குது? எப்பவோ சொன்னீங்க பாஸ்டர், தெரில அது எனக்கு. எப்போ சொன்ன சொல்லி கொஞ்ச நேரம் கூட ஆகலை. எப்போ? சனிக்கிழமை. யாருக்கு தான் அது? அது எனக்கு தான் சொல்லுங்க. ஆனால் வரதே இல்லையே, வரதே இல்லையே. இந்த மன்னா வந்து இது இந்த கானான் பிரயாணத்தை பண்ணும்போது மன்னா கொடுத்தாரா ஆண்டவர்? கொடுத்தாரா? அவங்களுக்கு கொடுத்தாரா? அதுல ஒரு நியமனம் வச்சிருந்தார். கர்த்தருடைய நாளில கொடுக்கல, ஆனா ஆயத்தமான நாள்ல கொடுத்தாரு. அன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுத்தாரு. இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த நாளுக்கும் இந்த நாளுக்கும் சேர்த்துக்க எடுத்துக்கன்ட்டார். இவங்க ஃபூலிஷ் தூங்குறாங்க பார்த்தீங்களா? தூ தூங்குறாங்களா? நல்லா தூங்குறவங்க இருக்கீங்களா? லேட்டாக வரவங்க இருக்கீங்களா? உங்க மனசை நான் அதை சொன்னா நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே மாட்டேன், உங்களுக்கே தெரியும் அது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா மறுநாளும் போனாங்க. கிடைச்சதா? கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய வார்த்தை வார்த்தை தான். எத்தனை பேர் ஆமென் சொல்லிங்க? கர்த்தருடைய நாளிலே கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுப்பது நமக்கு ஆசீர்வாதம். எத்தனை பேர் ஆசையா இருக்கணும், ஆசையா இருக்கணும். ஒரு பிரதர் ஆமென், அவங்க பெங்களூர்ல ஒர்க் பண்றாங்க. அப்பப்போ அவங்க மனைவியை பார்த்து போயிட்டு இருப்பாங்க. என்கிட்ட சொன்னாங்க, பாஸ்டர் நான் வந்து திருவிருந்துக்கு நான் கண்டிப்பா வந்துடுவேன். திருவிருந்துக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு ஈவினிங் அவங்க போறாங்க திருப்பி எங்க ஆண்டவரை ஆராதிப்பதற்காக பிரயாசப்பட்டு வந்திருக்கிறதான ஆசையோடு கூட. They have come with desire, ஆசையோடு கூட வந்திருக்கிறாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எனக்கு இதை கேட்கும் போது உள்ளுக்குள்ள அவங்கள ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இதை இதை கேட்கும்போது நான் இங்க வந்து பார்ப்பேன். நான் வந்து எல்லாம் ஜெபம் பண்ணிருப்பாங்க, குடும்பமா ஜெபம் பண்ணிருப்பாங்க. வந்து பார்க்கும்போது என் மனசு சந்தோஷமாயிடும். வேதனையில துக்கத்துல நான் வருவேன். இதெல்லாம் பார்த்த உடனே ஓ அப்படி போய் நான் பண்ணும், எனக்குள்ள ஒரு பெரிய பலனே வந்துடும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை உயர்த்து. நீங்க ஜெபிக்கிற ஜெபம் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதம் ஐயா. சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க அழுது ஜெபம் பண்றீங்க, நான் பார்க்கறேன், சும்மா பார்த்துட்டு போறேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, மனதார. நான் உங்க வயசுல சின்னவனா இருக்கலாம், பெரியவனா இருக்கலாம், உங்களை தகப்பன் ஸ்தானத்துல கர்த்தர் வைத்திருக்கிறார். மனதார ஆசீர்வாதம். பிள்ளைகள் ஒரு தீமையும் பிள்ளைகளுக்கு வந்துடக்கூடாதுப்பா.
அந்த ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஒரு நாளும் கைவிடல, அவங்க வளர்ந்துகிட்டே போறாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். ஆமென். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். வாஞ்சை இருந்துகிட்டே இருக்கணும். உன் வேலை செய்யறவங்க ஸ்தோத்திரம் உனக்கு தெரியாமையே பல காரியத்தை செய்வார்கள். எத்தனை பேர் ஆமென்? உன், உன் கூட தான் சாப்பிடுவான் அவன், உன் பக்கத்து பெஞ்சில தான் வேலை செய்வான் அவன், உன் பக்கத்துல தான் இருப்பான். ஆனா உனக்கு விரோதமா குழி வெட்டிட்டே இருப்பான். உன் கண்ணுக்கு தெரியாம உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் உன் பக்கத்து உன் ஃப்ரெண்டு தான், உன் கூட உன் கூட படிக்கிறவன் தான், வந்தான் அவன் தான் அவதான் உன்னை கேட்டுக்கு நேராக வழி நடத்துற அவதான். நீ நம்பாத, உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அவர்களை தொடுவதாக. கைகளை வைத்தால் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். பாருங்க, தானியேல் ஆறாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்களேன். தானியேல் ஆறாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்களேன். கர்த்தருக்கு மகிமை இருக்கட்டும். ம்.
பிரதானிகளும் தேசாதிபதிகளும்
பிரதானிகளும் தேசாதிபதிகளும்
ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தரம் தேடினார்கள்.
எப்படி பாருங்க, ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி
விசா தானியே முகாந்தரம் தேடினார்கள்.
முகாந்திரம் தேடினார்கள்.
ஆனாலும் ஒரு முகாந்தரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது.
ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும்
அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால்
அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால்
அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை.
சத்தமா லேலையா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை வைத்த லேலையா சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அவன் முன் செய்து வந்தது போல கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தான். கைகளை வைத்த லேலையா சொல்லுவோமாங்க. நீங்க வாஞ்சை கர்த்தரிடத்துல இருக்க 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 உங்க கண்ணுக்கு தெரியாத இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காதே போகும். ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல தட்டி சொல்லுங்க, நீங்க கர்த்தரிடத்தில் வாஞ்சையா இருக்க சொல்லுங்க ஐயா, தட்டி சொல்லுங்க. நீங்க கர்த்தரிடத்துல வாஞ்சையா இருக்க இருக்க, நீங்க தேவ சமூகத்துல வந்து ஜெபிக்க ஜெபிக்க, உன் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற சில ஆமென் ஆயுதங்கள், உன் கண்ணுக்கு தெரியாம இருக்கிற பொறாமை ஆவிகள் எல்லாம் மாறி போகும். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நீ கர்த்தரிடத்துல தேட தேட உனக்கு விடுதலை கிடைக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவர் உன்னை கைவிடவே மாட்டார் பிள்ளை. உன்னை விடுதலையாக்குகிற தேவன் அவரே.
நீ நடத்துகிற தேவன் அவரே. கைகளை வைத்து ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். முகாந்திரத்தை பார்க்கிறார்கள். எவன் உனக்கு விரோதமா உனக்கு பின்னாடி நீ விழணும்னு குழி வெட்டுறானோ அந்த குழியில அவனே விழுவான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். உனக்கு விரோதமா, உன் வளர்ச்சிக்கு விரோதமா இழுத்து கீழே தள்ளுறவன் யாரா இருந்தாலும் சரிதான், நீங்க தான் முன் செய்து வந்தது போல. ஒருவேளை இல்ல பாஸ்டர் நான் முன்னாடி எல்லாம் செய்யல, இப்பதான் செய்ய போறேன் அப்படின்னு இன்னிலிருந்து தீர்மானம் எடுங்க. உங்க வீட்டுல குடும்ப ஜெபம் நடக்கட்டும். இன்னிலிருந்து தீர்மானம் எடுங்க. ஒரு மணி நேரம் கண்டிப்பா நான் ஜெபம் பண்ணுவேன், தெய்வ சமூகத்தை கண்டிப்பா வருவேன். கைகளை போய் தலையிலேயே சொல்லுவாங்க, கண்டிப்பா தெய்வ சமூகத்துல டெய்லி வாங்க. ஒண்ணு நடக்கிறத நீங்க நல்லா கவனிங்க. லாஸ்ட்ல சொல்லுவான், எவ்வளவு மோதி எவ்வளவு பண்ணி எவ்வளவு இது பண்ணி என்னென்னவோ நான் பண்ணேன், ஆனா வளர்ச்சியை கெடுக்க முடியலன்னு லாஸ்ட்ல சொல்லுவான். அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து செபித்து தேவனை தேட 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 கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, அந்த ஸ்தோத்திரம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்களேன். ஆறாம் அதிகாரம்.
காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனான்.
ஆ ராஜா எழுந்திருந்து சிங்கங்கள் கெபிக்கு தீவிரமாய் போனான்.
ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான்.
ஆ ஆ தானியேலே, ஆ ஆ ஆ ஆ பாத்தீங்களா?
அப்பொழுது தானியேல்,
இதுவரைக்கும் நடக்காத ஒரு சத்தம், நடக்காத ஒரு காரியம். கெபியிலிருந்து, சிங்கங்கள் இருக்கிற கெபியிலிருந்து ஒரு நர ஒரு இரவு ஃபுல்லா இருந்தவன், அவன் செத்து போயிருப்பான். அவன் இருக்கிற இடமே ஒரு ரத்தமும் இருக்காது. அப்படி இருக்காத இடத்திலிருந்து சத்தம் வருகிறது. லேலுயா சொல்லுங்க பார்க்கலாம். தன்னுடைய நுனி தோலை கூட சேதப்படுத்தாதபடி, ஆமென், ஒரு காயம் வராதபடி கர்த்தர் பாதுகாத்தார். உந்த ராஜா நீர் என்றும் வாழ்க, என்னை சேதப்படுத்தாதபடி ஆண்டவர் தம்முடைய தூதர்களை விட்டு வாயை கட்டி போட்டார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சாத்தியமே இல்லை, ஆனா சாத்தியம் கர்த்தர் செய்தார். காரணம் என்ன? கர்த்தருடைய பிள்ளைய கர்த்தர் விடுதலையாக்கினார். கைகளை உயர்த்த அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் விடுதலை. ஒரே ஒரு காரியம்தான், வாஞ்ச வாஞ்ச ஆசை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஆசை, ஏசப்பா மேல ஆசை, ஏசப்பா மேல ஆசை. பிள்ளைங்க மேல ஆசை வைக்காத, ஏசப்பா மேல ஆசை வச்சுட்டு பிள்ளைங்க மேல ஆசை பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கைகளை வைத்தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு தான் எல்லாத்துக்கும் மேலானவர். முதலாவது தேவனுடைய ராஜ்யம், இயேசுவை வை, அவருடைய நீதியை தேடு, அவருடைய மகிமையை தேடுங்க. புள்ள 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 புள்ளன்னு இருக்காத, புள்ள மூக்க சளியை தொங்கிட்டு தான் இருக்கும். ஒரு நாளும் புள்ள புள்ளன்னு இருக்காது. ஆண்டவர் முதல்ல வை, பிள்ளை ஆசீர்வாதமா வைப்பார்.
சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். வேலை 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 ஒன்றும் கை கொடுக்காது உனக்கு. இயேசுவை முதல்ல வை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் வேலை செய்யும்போது ஸ்தோத்திரம் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுவானுங்க. ஸ்தோத்திரம். சாட்டர்டே வந்ததுன்னா நைட் டியூட்டி போடுவான். சாட்டர்டே வந்துச்சுன்னா நைட் டியூட்டி கண்டிப்பாக அவனே போடுவான். என் ஃப்ரெண்டு தான், அவன் கண்டிப்பாக போடுவான். மறுநாள்ல இவன் என்ன பண்ணணும், நீ நைட் டியூட்டி போடுறியா, நான் எல்லார்கிட்டையும் பேசி என்ன பண்ணுவேன், எல்லாமே இது சிலிண்டர் கிலிண்டர் எல்லாம் எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ஃபில் பண்ணி கரெக்டாக அனுப்பி விட்ருங்கப்பான்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அனுப்பிவிடுவேன். கரெக்டாக வந்துடுவேன். என் ஊழியெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளும் ரெஸ்ட் இருக்காது, ஒரு தடவையும் ரெஸ்ட் இருக்காது. என் வேலையை செஞ்சு அதுக்கப்புறம் போவேன். அதுக்கப்புறம் திருப்பி வரும்போது ஸ்தோத்திரம் ஃபஸ்ட் டியூட்டி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்துடணும். வந்து கேட்பேன், எல்லாம் போச்சா? எல்லாம் போச்சு சார், தாங்க சார் தாங்க சார், எல்லாம் கையில் கொடுப்பாங்க. எத்தனை பேர் அம்மைன்னு சொல்கிறீங்க? ஆசை இருந்தால் போதும், கர்த்தர் உயர்த்துவார்.